இரண்டாம் கட்டத்தில் ஒரு வகை ஒரே ஒரு வகைப்படுத்தலுக்கு உரியவர்களுக்கு நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ரெண்டாம் கட்ட பெயர் பட்டியலில் மூன்று வகையான வகைப்படுத்தல்கள் வந்திருக்கின்றது. ஆனால் முதலாம் கட்டத்தில் நான்கு வகையான வகைப்படுத்தல் வந்திருக்கின்றது. முக்கியமாக அப்ளிகேஷன் ஆஃப் ப்ரொசஸிங் என்றால் என்ன, அந்த ரெண்டாம் கட்டத்தில் வந்த மூன்று வகைப்படுத்தல்களும் எவை, அப்ளிகேஷன் ஆஃப் ப்ராசஸிங் என்றால் என்ன என்பது சம்பந்தமாக நாங்கள் விரிவாக பார்க்க போகின்றோம். அஸ்வெசும ரெண்டாம் கட்டத்தில் மொத்தமாக எட்டு லட்சத்தி பதினையாயிரம் பேர் விண்ணப்பித்திருக்கின்றார்கள். இதில் வந்து தெரிவுக்குட்படுத்தப்பட்ட விண்ணப்பங்கள் ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அப்போது மிச்சமாக இருக்கிறவர்களுக்கு என்ன? இந்த புள்ளி விவரங்கள் எல்லாம் நாங்கள் பின்னால் விளங்கப்படுத்த போகிறவற்றுக்கு ஆதாரங்களாக இருக்கும். இப்பொழுது மூன்று கேட்டகரிகளை பற்றி பார்ப்போம். ரெண்டாம் கட்ட பெயர் பட்டியலில் பார்ப்போமாக என்று சொன்னால் மூன்று கேட்டகரி, அதாவது மூன்று விவரங்கள் வந்திருக்கின்றது. அது முதலாம் கட்டத்திலிருந்து மாறுபட்டிருக்கின்றது. முதலாம் கட்டத்தில் நான்கு கேட்டகரியாக காணப்பட்டது, ரெண்டாம் கட்டத்தில் மூன்று கேட்டகரியாக காணப்படுகின்றது. இந்த மூன்று கேட்டகரியும் எவை என்று பார்ப்போம். மிக வறுமையான குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள், சிவியர்லி புவர் என்று சொல்லப்படுகின்றது. இது இவர்களுக்கு பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபா மாதாந்த கொடுப்பனவாக கொடுப்பன கொடுப்பனவாக கொடுப்பதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. மூன்று வருடங்களாக மூன்று வருடங்கள் இந்த கொடுப்பனவு நீடிக்கப்பட்டிருக்கின்றது. ரெண்டாவது வகைப்படுத்தலை நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் வறுமை, வறுமைக்கு உட்பட்டவர்கள் புவர் என்று சொல்வார்கள். இவர்களுக்கு பத்தாயிரம் ரூபா மாதாந்த கொடுப்பனவாக கொடுக்கப்பட உள்ளது. இது மூன்று வருடங்களுக்கு கால நீடிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. மூன்றாவது வகையாக பாதிக்கப்பட்டவர்கள் வல்னரபிள், இவர்களுக்கு மாதாந்த கொடுப்பனவாக ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவாக கொடுக்கப்படுகின்றது. இவர்களுக்கான கால நீடிப்பு அறிவிக்கப்படவில்லை. டிரான்சியன் என்றால் என்ன? டிரான்சியன் என்று இருக்கின்றவர்களுக்கு அப்ளிகேஷன் ப்ராசஸிங் என்று இருக்காது, இருக்கு. இவர்களுக்கு பெரும்பாலும் இல்லை. அதாவது ஓராங்கட்டத்தில் ஓராங்கட்ட வகைப்படுத்தலுக்குள்ள மிக வறுமை, வறுமை, பாதிக்கப்பட்டவர்கள், நிரந்தரமற்ற வருமானம் உடையவர்கள் என்று சொல்லி நாலாவது வகைப்படுத்தல் காணப்படுகின்றது. இந்த நாலாவது வகைப்படுத்தல் தான் டிரான்சியன் என்று சொல்லப்படுகின்றது. இந்த முதலாம் கட்டத்தில் உள்ள நாலாம் வகைப்படுத்தலுக்கு உட்பட்டவர்கள் தான் ரெண்டாம் கட்டத்தில் நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். டிரான்சியன் என்ற அந்த வகைப்பட வகையீடு இங்கே காணப்பட மாட்டாது. டிரான்சியன் கேட்டகரி ஓராங்கட்டத்தில் ஏன் கொடுத்த கொடுத்தார்கள்? ரெண்டாம் கட் ரெண்டாம் கட்டத்தில் உள்ள ரெண்டாம் கட்டத்தில் உள்ள அஸ்வெசும பதிவாளர்களுக்கு ஏன் கொடுக்கவில்லை? ஓராங்கட்டத்தில் கொரோனா காரணமாக இருந்தது. அந்த கொரோனா காரணமாக அவர்களினுடைய வருமானம் சற்று குறைந்து காணப்படுகின்றது. பாதிக்கப்பட்டவர்கள், தற்காலிகமான வேலைகளை இழந்தவர்கள், பொருளாதார நெருக்கடிக்குள்ளானவர்கள் இந்த ரான்சியன் கேட்டகரிக்குள்ளே உள்வாங்கப்பட்டு அவர்களுக்கான கொடுப்பனவாக ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு ஓராங்கட்டத்தில் கொடுக்கப்பட்டிருந்தது. தற்போது இந்த ரெண்டாம் கட்டத்தில் இந்த கொரோனா நோய் தாக்கம் குறைந்திருக்கின்றது. இந்த நோய் தாக்கம் இல்லை என்று சொல்லலாம். இந்த நெருக்கடி இப்போது இல்லை. எனவே இவர்கள் இவர்களுக்கான அந்த கொடுப்பனவு உள்வாங்கப்படவில்லை, இவர்களுக்கு கொடுக்கப்பட மாட்டார்கள். ரான்சியன் என்றது இந்த ரெண்டாம் கட்டத்தில் இடம்பெற மாட்டாது. அடுத்தது இன்னொரு முக்கியமான விடயம் என்னவென்று பார்த்தோம் என்று சொன்னால், எலிஜிபிள் not eligible என்று சொல்லி இரண்டு இருக்கின்றது. எலிஜிபிள் என்று சொன்னால் நீங்கள் தெரிவாகிவிட்டீர்கள், எந்த கேட்டகரிக்குள் தெரிவாகிவிட்டீர்கள் என்று சொல்லி பக்கத்தில் பார்க்க முடியும். எலிஜிபிள் என்று சொல்லி பார்க்கின்ற போது ரான்சியன் என்ற அந்த கேட்டகரி இல்லாமல் இருக்கும். இதை வைத்துக்கொண்டு நாங்கள் ரான்சியன் என்ற அந்த கேட்டகரிக்கு கொடுப்பனவை இல்லை என்று சொல்லி முடிவுக்கு வரலாம். அடுத்ததாக பார்த்தோம் என்று சொன்னால் not eligible, இவர்களுக்கு அந்த அஸ்வெசும கொடுப்பனவு இல்லை என்று சொல்லலாம். இரண்டாம் கட்டத்தில் அந்த not eligible என்று சொல்லி வந்து என்று சொன்னால் அவர்களுக்கான கொடுப்பனவு இல்லை, அவர்கள் தகுதியற்றவர்கள், அவர்களுடைய அவர்கள் அவர்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்கப்பட மாட்டாது. அடுத்ததாவது அப்ளிகேஷன் ப்ராசஸிங் என்று சொல்லி ஒன்று இருக்கின்றது. இதற்கு என்ன அர்த்தம் என்று சொல்லி நீங்கள் பார்த்தால் அப்ளிகேஷன் ப்ராசஸிங் அப்ளிகேஷன் ப்ராசஸிங்கில் இருக்கின்றது என்று தான் அர்த்தம். ஆரம்பத்தில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம் எட்டு லட்சத்தி பதினையாயிரம் பேர் விண்ணப்பித்திருந்திருக்கிறார்கள். இதில் ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு பேருக்குத்தான் கிடைத்திருக்கின்றது. அதாவது மிகுதி ஒரு லட்சம். இதில் ஏழு லட்சத்தி பதினையாயிரம் விண்ணப்பதாரர்கள் பரிசீலனை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மிகுதி ஒரு லட்சம் அல்லவா? ஆக அவர்கள்தான் அந்த ப்ராசஸிங்கில் இருக்கின்றவர்கள் என்று சொல்லி அர்த்தம். இது வந்து இன்னமும் பரிசீலனை செய்யப்படவில்லை. இவர்கள் இவர்கள் அந்த கணக்கில் எடுக்கப்படவில்லை. இவர்கள் கணக்கில் எடுக்கப்பட உள்ளார்கள். ஆனால் அச்சப்பட வேண்டிய அவசியமில்லை. இவர்களுடைய பெயர் பட்டியல் கூட மிக விரைவில் வெளிவரும். அநேகமாக இந்த ஜூலை மாதம் நடுப்பகுதியில் அவர்களுடைய பெயர் பட்டியல்கள் வெளிவரும். அப்ளிகேஷன் ஆஃப் ப்ராசஸிங் என்று சொல்லி இருக்கின்றவர்கள் சற்று பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அப்ளிகேஷன் ஆஃப் ப்ராசஸிங்கில் உள்ளவர்களுக்கு நிறையவே சந்தேகங்கள் இருக்கின்றது, நிறைய குழப்பங்கள் இருக்கின்றது. நாங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறோமா அல்லது இல்லையா என்று சொல்லி நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கின்றது. நான் போய் பார்த்தனான், என்னுடைய பெயர் அங்கு இல்லை, பெயர் பட்டியலில் அந்த பெயர்கள் பெயர் வரவில்லை, ஷிவர் எரர் என்று வருகின்றது என்று சொல்லி ஒரு சிலர் குறை கூறுகின்றார்கள். இது ஒரே சமயத்தில் பலர் இணையத்தை பார்வையிடுவதால் இணைய நெருக்கடி ஏற்படுகின்றது. சற்று பொறுத்திருந்து தாமதித்து பார்க்கின்ற போது அந்த நெருக்கடி நீங்கியவுடன் அது சரியாகிவிடும், உங்கள் பெயர் பட்டியல் வரும். எனவே நலன்புரிகள் சபையினுடைய இணையதளத்தில் நீங்கள் உங்களுடைய பெயர் பட்டியல்களை பார்வையிடலாம். அல்லாவிட்டால் கிராமிய கிராம சேவகர் பிரிவு அலுவலகங்களில் உங்களுடைய பெயர்கள் பெயர் பட்டியல்கள் பெயர் பட்டியலில் வந்த பெயர் லிஸ்ட்டுகள் ஒட்டப்பட்டிருக்கும். அந்த நோட்டீஸ் போர்டுகளை பார்க்கலாம். பிரதேச செயலகங்களிடம் சென்று அதற்கென்று ஒதுக்கப்பட்ட சமூக சேவை கிளைகளில் சமூக சேவை உத்தியோகத்தர்களை நாடி அல்லது பிரதேச செயலகங்களிட காட்சி பலகைகளில் ஒட்டப்பட்டிருக்கின்ற காட்சிப்படுத்தல்களில் பார்க்கின்ற போது உங்களுடைய பெயர் பட்டியல்கள் அங்கு வெளியிடப்பட்டிருக்கும். ஆட்சேபனை செய்பவர்கள் ஒருவருக்கு எதிராக ஆட்சேபனை செய்திருப்பார்கள், சில வேளை உங்களுக்கு எதிராகவும் கூட ஆட்சேபனை செய்திருப்பார்கள். அவ்வாறு ஆட்சேபனை செய்தவர்கள் ஆட்சேபனை தெரிவித்த அந்த ஆட்சேபனையை பரிசீலனைக்கு உட்படுத்துவார்கள். கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் மற்றும் பிரதேச செயலகங்களில் உள்ளவர்கள் ஆட்சேபனை செய்யப்பட்டதை பரிசீலனை செய்வார்கள். ஒரு மாதம் சில வேளை தாமதிக்கலாம். நீங்கள் தகுதியுடையவராக இருந்தால் மீண்டும் உங்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்கப்படும். உங்களுடைய கொடுப்பனவுகள் அந்த ஆட்சேபனை செய்யப்பட்ட காலப்பகுதி தாமதம் தாமதத்தை தாமதப்படுத்தப்பட்டதுக்கான காரணங்கள் என்று இல்லாமல் அந்த தாமதப்படுத்தப்பட்ட மாத பணமும் உங்களுக்கு சேர்த்து வரும். எனவே மீண்டும் ஒரு அஸ்வெசும தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் வரை அதுவரை வணக்கங்கள் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.